அன்பு நேயர்களே, இனிய வணக்கங்கள் அனுப்புகிறேன். சிம்ம ராசி அன்பு நேயர்களே, நம்ம இன்றைய இந்த சிறப்பான வீடியோ பதிவை முழுமையாக பார்க்கத் தொடங்குவதற்கு முன்னதாக முதலில் நம் அன்பு முருகரை மனதார்ந்து வணங்கி வழிபட்டு அவரது அருளால் நிறைந்து இந்த வீடியோவை தொடங்கலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அருள்மிகு முருகனே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்படியே நமது வாழ்க்கை நல்ல நிலையில் அமையட்டும். நம்ம சிம்ம ராசிக்கார அன்பு நேயர்கள் ரொம்பவும் வெள்ளமான மனசு கொண்டவர்களாகவே இருக்கிறீர்கள். நல்ல சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்களாக, எப்போதும் நல்லதை நினைப்பவர்களாக, பார்க்க கருடு முரடாகவோ முருட்டுத்தனமாகவோ இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனதார்ந்து நினைப்பவர்களா நீங்க இருக்கீங்க. இவங்க நல்லத்தானே மட்டும் நினைப்பாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமான உணர்ச்சிகளோடு கடின உழைப்பு போட்டு எந்த விஷயத்தையும் முழுமையாக ஆழமாக அனுபவிக்கணும் அப்படின்னு இவங்க உறுதியா நினைப்பாங்க. இவ்வளவு அற்புதமான நற்செய்திகளால் நிறைந்த நற்குணங்களை கொண்ட சிம்ம ராசிக்கார அன்புள்ள உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? என்னமோ நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டீங்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோடு வாழறதே பெரிய விஷயம். அது எப்படிமா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார புரிஞ்சுக்கோங்க. அன்பு நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே முழுமையா பிரகாசமா ஒளிர்ந்து மாறப்போகுது. உங்களுடைய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் எல்லாமே நிறைவேறி வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் தாமதங்களும் முழுமையா காணாமல் போக போகுது. உங்க கையில செல்வாக்கு உயர்ந்து அதிகரிக்க போகுது. உங்க வாழ்க்கையே அழகான இன்பமான வாழ்க்கையா மாறி போகுதுங்க. சிம்மம் ராசிக்கார அன்பு நேயர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த வீடியோவை முழுமையாக கவனமா பார்க்கணுங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையை பற்றியதுங்க, உங்க எதிர்காலத்தை பற்றியதுங்க.
இதுல உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான வழிகாட்டும் தகவல்களும் சில கசப்பான உண்மைகளும் இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்கார ஒவ்வொருவருக்கும் இது ஒரு மிக முக்கியமான வாழ்க்கை மாற்றும் பதிவா இருக்கும். சிம்மம் ராசியில பிறந்தவங்க எல்லோருக்கும் நல்லவங்களா வாழ முடியாது. அப்படி இல்ல. இவங்க மனசுல பட்டதை பயப்படாம நேருக்கு நேர் தைரியமா பேசக்கூடியவங்களா இருக்காங்க. தவறு நடந்தா அதை உடனே தட்டி கேட்கும் நீதிமான்களா இவங்க இருக்காங்க. இதனால தான் இவங்களுக்கு பல எதிரிகள் சிலர் இருப்பாங்க. இவங்க எப்போது தடுமாறி விழுவார்கள்னு அந்த எதிரிகள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிம்மம் ராசிக்காரங்க தாங்கள் யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. அப்படி புரிஞ்சுக்கோங்க. காலம்தான் இவங்க யார், எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு சரியான பதிலை தரும். இவங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள்தான். ஆனா அதே ராசியில சில நெகட்டிவான எதிர்மறை சிந்தனை கொண்ட நபர்களும் இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு முன்கோபம், வெப்பமான கோபம் இருக்கும். இவங்க கோபத்துல தவறான வார்த்தைகளை பேசி விடுவாங்க. சிம்மம் ராசிக்காரங்க இருக்க வேண்டிய சரியான இடத்துல இருந்தா 1000 குடும்பங்களை வாழ வைக்க முடியும். அந்த அளவுக்கு திறமை உள்ளவர்கள். இருக்கக்கூடாத தவறான இடத்துல இருந்தா தங்கள் திறமையும் புத்திசாலித்தனத்தையும் முழுமையா இழந்து விடுவாங்க. இவங்க ஆளுமை திறனில தலைமைத்துவத்தில் முதல் இடத்துல தான் இருக்கிறாங்க. இவங்க இருக்க வேண்டிய சரியான இடத்துல இருக்கணும். அதாவது இவங்க வேலை, தொழில், வருமானம் போன்ற விஷயங்கள்ல சரியான சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவுகளை எடுக்கணும். அப்படி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மனதார புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடியவர்கள் தான் இவங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுத்தியுள்ள நபர்கள் மிக முக்கியமானவர்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை முடிக்க சிம்மம் ராசிக்காரர்களோடு மற்ற நபர்களும் சேர்ந்து வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படி உருவாகிற இடத்துல தான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு டீஸ்ட் டெஸ்ட் இருக்கும், சோதனைகள் இருக்கும். எல்லோரும் இவர்களுடைய நினைப்புக்கு ஏத்த மாதிரி வரமாட்டாங்க. இவங்க சொல்றத முழுமையா புரிஞ்சுக்க மாட்டாங்க. சிம்மம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு தான் பெரிய டேஞ்சர், அபாயம். ஒருத்தர் உங்க முதுகுல குத்திட்டாங்கன்னா கோபம் வந்து அவங்க கிட்ட நீங்க சண்டைக்கு போயிராதீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிருங்க. அந்த இடத்துல தான் உங்களுக்கான விதிய நீங்க ஃபாலோ பண்ணணும், கடைபிடிக்கணும். சிம்மம் ராசிக்காரங்க அன்பு பாசத்தோடு வந்துட்டா அப்படியே உருகி மென்மையா இருப்பாங்க. வெளியிலிருந்து பார்க்க தான் கருடு முருட்டுத்தனமா கோபமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை மாதிரி மென்மையா இருப்பாங்க.
அதிகமா கோபத்தை காட்டுறது, யாரு மேல அன்பு பாசம் வச்சிருக்காங்களோ அவங்க மேல தான் அதிக கோபத்தையும் டென்ஷனையும் காட்டுவாங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு நீங்க வளர வளர பணிவு வந்தே தீரும். அடக்கம், பணிவு இது இல்லாத சிம்மம் ராசிக்காரங்க அழிவை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு அடக்கமும் பணிவும் எல்லோருக்கும் மரியாதையும் கொடுத்து நீங்க இந்த சிம்மம் ராசிக்காரர்களா வளர வளர பணிவோட வளர்றாங்களோ, அப்படி இருந்தா இறைவனும் பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையா வந்து நிப்பாங்க, அருள் புரியும். சிம்மம் ராசிக்காரங்க மற்றவர்களை மாற்ற நினைக்காதீங்க. நீங்க உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நேர்மையா நடந்துக்கோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும், வெற்றி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி மீண்டும் வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில சொர்க்க வாழ்க்கையா, இன்பமான வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படின்னு பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. அதிகாரம் எடுக்கும் தயாள குணமும் கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பு நேயர்களே, இந்த மாசம் மனசுல இருந்த அனைத்து டென்ஷன்களும் குறைய போகுது. உடல் ஆரோக்கியம், நல்ல உடல் நலன் உண்டாகப் போகுது. விரும்பியபடி அனைத்து காரியங்களும் நடக்கப் போகுது. நீண்ட தூர தகவல்கள் நல்ல நேர் செய்திகளா இருக்கப் போகுது. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைந்து வளர்ச்சி காணப்போகுது. லாபம் எதிர்பார்த்தபடி அதிகமா இருக்க போகுது. புதிய வாடிக்கையாளர்கள், புதிய வாழ்க்கை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போ பாராட்டும் பண உதவியும் கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் குறைஞ்சு சந்தோஷமான இன்பமான நிலை ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான அன்பான உறவு நலமா இருக்க போகுது. பிள்ளைகளோட நடத்தை மனசுக்கு நிம்மதியை தரப்போகுது. கலைத்துறையினர்களுக்கு இருந்த போட்டிகள், பிரச்சனைகள் குறையப் போகுது. பழைய பாக்கிகள், பணங்கள் வசூலாக போகுது. சக கலைஞர்கள் மூலம் நன்மைகள், லாபங்கள் கிடைக்கப் போகுது. சாமர்த்தியமான திறமையான பேச்சின் மூலம் நன்மதிப்பு, புகழ் நீங்க பெறப்போறீங்க. நேர்மையா சிறப்பா பணிகளை செய்து பாராட்டுகள் கிடைக்கப் போகுது. அரசியல் துறையினர்களுக்கு உயர் பதவிகள், உயர்ந்த இடங்கள் கிடைக்கப் போகுது. எல்லா வகையிலும் நன்மைகள், இன்பங்கள் ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமா நல்ல முடிவுக்கு முடியும். பணவரத்து அதிகரிக்கும், செல்வம் வளரும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்பட போகுது.
பெண்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள், நல்ல செய்திகள் கிடைக்கும். டென்ஷன் குறையும், மன நிம்மதி வரும். மாணவர்களுக்கு தேர்வுகளில் நல்ல ரிசல்ட், வெற்றி கிடைக்கும். புதிய நட்புகள், உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா, இன்பமான வாழ்க்கையா மாறப்போகுது. குடும்பத்தில் சுப காரியங்கள், இனிய நிகழ்வுகள் நடக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல, பெரிய அளவுல கிடைக்கப் போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் கனவுகளும் உங்களோட வாழ்க்கையில நடக்கப் போகுதுங்க. இந்த உலகத்துல யாரும் கோடீஸ்வரன், கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இருக்கிறவங்களா, இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம, நிம்மதியா ஆழமா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படின்னு பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான, ஆரோக்கியமான, இன்பமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமா செல்வமா இருக்க போகுது. பண வரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன், உழைப்பு மேலோங்கி உச்சத்தை தொடப்போகுதுங்க. இழுப்பறையா இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு சாதகமா வரப்போகுதுங்க. வீடு, வாகனங்கள் வாங்கும் நிலை, வாய்ப்புகள் எல்லாம் உருவாக போகுதுங்க. தொழில், வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில்ல உங்களுக்கு லாபம், நல்ல வருமானம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்கள், யோசனைகளை நீங்க தீட்டி செயல்பட போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கையில் கிடைக்கப் போகுதுங்க. பயணங்கள், சுற்றுலாக்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள், ஆதரவுகள் வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம், அன்பு அதிகரிக்கப் போகுதுங்க. உயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. நல்லது கெட்டது அறிந்து சிந்தித்து செயல்பட்டீங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத தெரியாத குழந்தைகளுக்கு உங்கனால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்கனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செய்த பாவங்கள் எல்லாம் குறைந்து காணாமல் போகும். உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாற்றமடையும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்மைகள் மட்டுமே நடக்கும். சன்மார்க்க வழியில் நடக்கும்.